சின்ன வயசுலயே உடல் எடை அதிகமா பிறந்த இந்த ஒரு மனுஷனை சைல்டு அபியூஸ் பண்றாங்க. வெயிட் அதிகமானதுனால நம்ம சாவ போறோங்கிற பயமும், அது மட்டும் இல்லாம செல் அனிமியாங்கிற ஒரு நோயும் இருந்திருக்கு. இதனாலேயே ரொம்பவே டிப்ரெஷன்ல இருந்தாரு இந்த மனுஷன். சுத்தி இருந்தவங்க எல்லாம் இவரை புள்ளி பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இவரை ஃப்ரெண்ட்ஸா கூட ஏத்துக்கல. இவர் அதிகமா ஜங்க் ஃபுட் சாப்பிடறதுனால ஹை பிளட் பிரஷரும் இருந்திருக்கு. பாடி வெயிட் அதிகமானதுனால பல இன்ஜுரிஸும் ஏற்பட்டிருக்கு. ஆனா ஒரு நாள் இவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நான் கண்டிப்பா என்ன மாத்தியே தீருவேன்னு. தன்னைத்தானே செதுக்கின இந்த ஒரு மனுஷன் 60 அல்ட்ரா மாரத்தானை முடிச்சிருக்காரு. ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராகவும் மாறி இருக்காரு. 3 மில்லியன் வரைக்கும் சேரிட்டிக்கு ரைஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 3 எலைட் யூஎஸ் மிலிட்டரி ட்ரைனிங்கை முடிச்ச ஒரே ஆளு இவர் தான். 17 மணி நேரத்துல 4030 புல்லப்ஸ் எடுத்து வேர்ல்ட் ரெக்கார்டையும் முடிச்சிருக்காரு. 135 மைல் ஒரு உடஞ்ச காலோட ஓடி முடிச்ச இந்த ஒரு மனுஷன் தான் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு. முடியும்னு நினைச்சு முயற்சி பண்ணா முடியாதது எதுவும் இல்லைன்னு நிரூபிச்சவர் தான் இந்த ஒரு மனுஷன். இந்த மனுஷனோட பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.